இன்றைக்கு நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன் பகுதியில பிரதான சாக்கடையில இருக்கோம். இந்த ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் இப்போ நான் என் இடது கை பக்கத்துல தான் ஜங்ஷனோட பழைய பேருந்து நிலையம், அதாவது பெரியார் பேருந்து நிலையம் இருக்குது. கடந்த முப்பது வருடங்களாக எப்பமெல்லாம் மழை வருதோ இந்த பஸ் ஸ்டாண்டை சுத்தி தண்ணீர் வந்துடும். அதிகப்படியா எப்ப தண்ணி வருதோ இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் போயிரும். கடந்த வருடம் இந்த பஸ் ஸ்டாண்டு புதிதாக திறக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெள்ளத்துல மூழ்கி தான் இந்த பஸ் ஸ்டாண்டே திறந்தாங்க. காரணம் என்னன்னா அடியில இதுக்கு பார்க்கிங் வசதி, அதாவது வண்டிகள் விடுறதுக்கு வசதி செய்திருந்தாங்க. ஒரு அடி ஏறின உடனே தண்ணி ஏறின உடனே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு, காரணம் என்னன்னா இங்கு இந்த ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு அதே போல பாலபாக்கியா நகர் சிந்துமுந்தூர்ல வர தண்ணீர் கொண்டு போற சாக்கடை, பிரதான சாக்கடையே இதுதான். அதாவது மழைநீர் வடிகால் மையமே இதுதான். இதுதான் தாமிரபரணி ஆத்துக்கு போகுது. இங்க இருந்து ஒரு நூறு மீட்டர்ல இருக்குது தாமிரபரணி ஆறு. இந்த சாக்கடையில பாத்தீங்கன்னா நிறைய ஆக்கிரமிப்புங்க. பாருங்க, குப்பை மலை மாதிரி போட்டிருக்கிறாங்க, குப்பை மலை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மழைநீர் வடிகால் மையம் ஒண்ணுதான் வருஷ வருஷம் பிரச்சனையாக இருக்குது. காரணம் என்னன்னா அதிகப்படியாக மழை வரும்போது சாக்கடைகளில் வராம ரோடு மேல வரும்போது அங்குள்ள குப்பைகள், மரக்கட்டைகள், அதே போல பழைய பெட்டு இதெல்லாம் சேர்ந்து இந்த சாக்கடையை அடைக்கும். இந்த சாக்கடையிலேருந்து மழை தண்ணீர் வெளியில போகும். அதனால இங்க இந்த ஊரே குளம் மாதிரி ஜங்ஷன் பகுதி ஆகிறது, போக்குவரத்து தடைபடுகிறது, நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லயும் இந்த மழை நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த பாதாளத்துல இருக்கிற பார்க்கிங் வசதியில இருந்து தண்ணி எடுக்கவே பெரும் பாடாக போயிடுச்சு. இந்த சாக்கடையை சரி பண்ணாலே போதுமானது. இந்த சாக்கடையின் முழு கொள்ளளவு எவ்வளவுன்னு பார்த்து இதுல இருக்கிற ஆக்கிரமிப்புகள், குப்பைகள், இந்த பாருங்க மரமே வளர்ந்திருக்கு, இதெல்லாம் எடுத்து இந்த சாக்கடைகளுக்கு எங்கெல்லாம் தண்ணீர் வருகிறது அப்படின்னு பார்த்து அதையும் சுத்தம் செய்யணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜங்ஷன் ரயில்வே கேட்டு பக்கத்துல உள்ள தானாமரம் ரோட்லயும் அதே போல மதிதா இந்து கல்லூரிக்கு நடுவுல ஒரு பெரிய சாக்கடை இருக்குது. அது மழைநீர் வடிகால் சாக்கடை. அது பாத்தீங்கன்னா ஜங்ஷன் பகுதியில் உள்ள அனைத்து சாக்கடையிலும் வரும் மையமா இருக்கு. அதுல அடைப்பு ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம ஆக்கிரமிப்பும் இருப்பதனால இந்த பெரிய சாக்கடைக்கு தண்ணீர் வரத்து குறைந்து ரோடுகளில் வந்து அதிகப்படியாக வரும்போது அடைப்பு ஏற்படுகிறது. அதனால இந்த சாக்கடை முழு, இந்த ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டை சுத்தி உள்ள அனைத்து சாக்கடையின் முழு கொள்ளளவு எவ்வளவுன்னு தெரிந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி அகலப்படுத்தி ஆங்காங்கே கண்காணிப்பு மையங்கள் ஏற்படுத்தணும். அங்கங்க தடைகளை ஏற்படுத்தி குப்பைகளை அடைக்காத வண்ணம் தடைகளை ஏற்படுத்தி அடிக்கடி குப்பையை எடுத்தாதான் இதுக்கு ஒரு முழு தீர்வா வரும். முப்பது நாற்பது வருஷ கனவு இந்த மக்களுக்கு நடக்குமா? இந்த திருநெல்வேலி ஜங்ஷன் பகுதி வெள்ளத்துல எப்போதும் மழை பெய்தால் தண்ணீரில் குளம்போல் கெட்டி கிடக்காம ஆகுமாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு விடிவு வரணும். இந்த பதிவை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் அனுப்புங்க, நல்லது சொல்லுங்க. இந்த மக்களுக்கு நிறைய நல்லது நடக்கணும். இந்த வடிகால், இந்த மழைநீர் வடிகால் சரி போனாலே திருநெல்வேலி ஜங்ஷன் பாதுகாக்கப்படுங்கிறது உண்மையான தகவல். நன்றி.